இப்ப நாம புரிஞ்சுக்கிற வேண்டிய ஒரே ஒரு விஷயம், இந்த உலகத்துல இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல மருந்தே இல்லாம நம் உடம்பில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நோய்களையும் தீரக்கூடிய ஒரு அற்புத பாக்கியமிக்க ஒரு மருத்துவ முறை நமக்கு இப்ப புழக்கத்துல பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ஒரு மருத்துவ, மக்கள் மத்தியில இருந்த ஒரு மருத்துவம் இன்னைக்கு நமக்கு புழக்கத்துல ரொம்ப எளிய முறையில நம் உடம்புல ஏற்படக்கூடிய சகல விதமான நோய்களையும் தீரக்கூடிய ஒரு பாக்கியமிக்க ஒரு மருத்துவ முறை நமக்கு இப்ப கிடைச்சிருக்கு. அது பயன்பாட்டுல இருக்கு. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நம்மிலே அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மிகப்பெரிய ஒரு நல்லிலையுமே நமக்குள்ள ஏற்படுத்தப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த மருத்துவத்துல அப்படி என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, முதல்ல ஒரு மருத்துவம் அப்படின்னா உடல் கோட்பாடு, அதை செய்யக்கூடிய மருத்துவ கோட்பாடு, இந்த ரெண்டுக்குமே இணைந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தா அது மருத்துவ முறை. நம்முடைய மரபு மருத்துவம் சொல்லக்கூடிய சித்த ஆயுர்வேதிக் இந்த மருத்துவங்கள் எல்லாமே உடல் கோட்பாட்டை அனுசரித்து அந்த உடல் கோட்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த உடல் உயிர் ஓட்டம் பலமடைய சீரடைய செய்வதற்கு தேவையான வேலையை செய்யக்கூடிய அந்த நிலை, அதுதான் உடல் கோட்பாடும் மருத்துவ கோட்பாடும் நேராக சரியாக சமமான நிலையில இருந்ததால அங்க நோய் நீக்கம் என்ற ஒன்று ஏற்பட்டது. இந்த காலப்போக்குல வந்து இந்த மருத்துவ முறைகள் எல்லாமே நவீனம்ங்கிற பேர்ல, விஞ்ஞானம்ங்கிற பேர்ல மேற்கத்திய மக்களுடைய அறிவை கொண்டு மேற்கத்திய அறிவை கொண்டு அந்த மருத்துவத்துடைய தன்மைகள் எல்லாம் நாம இன்னைக்கு இழந்த நிலையில நிக்கிறோம். அதனாலதான் சித்த மருத்துவர்கள் இருந்தும் நம்ம நாட்டுல, ஆயுர்வேதிக் மருத்துவர்கள் இருந்தும் நம்ம நாட்டுல நோய் இல்லாம வாழ முடியுங்கிற நம்பிக்கை இல்லாம போச்சு. ஆனா இன்னைக்கு இந்த acupuncture என்ற மருந்தே இல்லாத இந்த மருத்துவ முறை மனிதர்கள் மனதுல, மனிதர்களுடைய உள்ளத்துல நோய் இல்லாம நிச்சயமாக வாழ முடியுங்கிற ஒரு பெரும் நம்பிக்கையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, முதல் அடிப்படை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்னா, இந்த உடல் பஞ்சபூதம்தான் ஆனது. இந்த மருத்துவ முறையுமே அந்த பஞ்சபூதத்தை சீர்படுத்தக்கூடிய வழிபாட்டை எது செய்தோ, அந்த வழிமுறையின்படி எது செயல்படுதோ அது இந்த மருத்துவ முறையாக இருக்குது. நம்முடைய பழைய மரபு மருத்துவங்கள் எல்லாமே அந்த தன்மையில இருந்ததுதான். அந்த மருத்துவ முறைகள் அந்த தன்மைகள் இன்னைக்கு இழந்ததுனாலதான் அது மருத்துவ முறை இல்லாத நிலையாக ஆகி போய் நோய் தீர்க்க முடியாத நிலையாக ஆயிருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம கையில இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய, நமக்கு புழக்கத்துல பழக்கத்துல இருக்கக்கூடிய இந்த மருத்துவ முறை இன்னைக்கு நமக்கு பாக்கியமாக கிடைச்சிருக்கு. இந்த acupuncture மருத்துவம் இது இந்த மனித உடம்புடைய பஞ்சபூத சக்திகளை, பஞ்சபூத நிலைகளை இந்த பஞ்சபூத நிலைகளை திரும்பவும் சமநிலைக்கு கொண்டு வருவது. நாம முதல்ல சுருக்கமா நினைச்சு புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன தெரியுங்களா? உடல் ஆரோக்கியம். இந்த உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு அப்படின்னா என்ன வேணாலும் விளைவுகள் உடம்புல ஏற்படும். அது தலையுடைய உச்சந்தலையில ஆரம்பிச்சு உள்ளங்கால் வரைக்கும் எந்த விதமான விளைவுகள் வேணா ஏற்படலாம் ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா. அப்ப ஆரோக்கியம் கெட்டு போச்சுன்னா ஏற்படக்கூடிய விளைவு இருக்கு இல்லையா, அதைத்தான் நோயின்னு பெயர் வைக்கிறோம். அந்த ஆரோக்கிய கேட்டினால் வரக்கூடிய விளைவு தான் அன்னைக்கு மருத்துவங்கிற பேர்ல அது கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால என்ன ஆகுது அப்படின்னா நோய் தீர்வு அப்படிங்கிற ஒரு நிலையை எட்ட முடியாத நிலையில இருக்கிறோம். இந்த மருத்துவ முறை என்ன செய்யுதுன்னா, இந்த ஆரோக்கியம், நாம் இழந்த இந்த ஆரோக்கியம் இருக்கு இல்லையா, இழந்து போன இந்த ஆரோக்கியத்தை நாம் மீண்டும் பெறுவதற்கான வழிவகையை மிக எளிய முறையில் நமக்கு இது காட்டுது. அப்ப மருத்துவத்தை நாங்க பாடமாக, படிப்பினையாக, ஒரு பாடசாலையாக வைத்து, ஒரு இன்ஸ்டிடியூஷனாக வைத்து அதை படிப்பிச்சு வேற கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்ப மனிதனுடைய உடல்நிலை அந்த பஞ்சபூதங்களால் ஆனதுன்னா எப்படி, என்ன, அதற்கும் இந்த மருத்துவத்திற்கும் என்ன தொடர்பு, இதை கொண்டு இந்த உடம்புடைய பஞ்சபூதங்களை எவ்வாறு சீராக்குவது, நாம் இழந்து போய் இருக்கக்கூடிய அந்த ஆரோக்கியத்தை திரும்ப பெறுவது. ஏன்னா ஆரோக்கியத்தை திரும்ப பெற்றால் மட்டும்தான் நோய் போகுமே தவிர வேற என்ன வேலை செஞ்சாலும் நோய் தெரியாம மட்டுமே ஆகுமே தவிர நோய் போகாது. இந்த மருத்துவத்துல ஆரோக்கியத்தை திரும்ப பெறுவ வைப்பதன் மூலமாக நம் உடம்பில் கூடிய அனைத்து விதமான நோய்களையும் நீக்குவதற்கான ஒரு அரிய வாய்ப்புடன் நாம இருக்கிறோம் இப்ப இந்த காலகட்டத்துல. இப்படி.